வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் பணிகள் மற்றும் உலர்த்தும் பணிகள், பல்வேறு பொது பணிகள், பல்வேறு விவசாய பணிகள் குறித்த பணிகள் மேற்கொள்வது குறித்த வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இனிய குடியரசு தினத்திலே உங்களை அனைவரையும் பணிவுடன் வணங்கி மகிழ்கிறேன். முதலிலே அறுவடை விவசாயிகளுக்கு பார்ப்போம். பல்வேறு அறுவடைகள் தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. டெல்டா மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் நெல் அறுவடை, இலங்கையிலும் நெல் அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நெல் அறுவடையை பாதித்து இருக்கிறது இலங்கையை. தமிழ்நாட்டிலே கடந்த சுற்றின் மழைப்பொழிவு மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொஞ்சம் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திருவள்ளூரிலும் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தியது மழைப்பொழிவு. ஆனால் பிற மாவட்டங்களிலே இடையூறு கொடுத்தது. இந்த நிலையில அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு வரும் என்று ஒரு வார இடைவெளிக்கு பிறகு மீண்டும் 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளில் மழை இருக்கும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொண்டே இருக்கிறோம். இப்படி அடுத்தடுத்த மழை நிகழ்வையும் நாம தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். பிப்ரவரியிலையும் மழை இருக்கும். 10 நாட்களுக்கு ஒரு முறை வந்து இடைவெளி கொடுத்து இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்தி இருக்கிறோம். மார்ச், ஏப்ரல், மேயிலையும் மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தியிருக்கிறோம். இடையூறு கொடுக்கும், இடைவெளி கொடுத்து மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, அதாவது காற்று சுழற்சியானது நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலிலே மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய 28ஆம் தேதி வாக்கில் இலங்கைக்கு சற்று நெருக்கமாகவும், 29ஆம் தேதி இலங்கைக்கு மிக நெருக்கமாகவும், 30, 31 இலங்கைக்கு தெற்கு புறமும், 1, 2 தேதிகளில் பிப்ரவரி அது குமரி கடற்பகுதிகளிலையும் நகரும். இதன் காரணமாக தென் மாவட்டங்களிலே 29ஆம் தேதி மாலை அல்லது இரவிலே மழைப்பொழிவை தொடக்கும். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தின் கிழக்கு பகுதி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மழைப்பொழிவை 29ஆம் தேதி மாலை இரவிலே தொடக்கும். அதே நள்ளிரவுக்கு பிறகு 30ஆம் தேதி அதிகாலை தென் மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் டெல்டா மாவட்டங்களின் பகுதிகளுக்கு டெல்டா மாவட்ட பகுதிக்கும் தொடக்கும். 30ஆம் தேதி அதிகாலை நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கும் காரைக்காலுக்கும் மழைப்பொழிவை 30ஆம் தேதி அதிகாலை தொடக்கும்.
அதே நேரத்தில் அதே காலை மதிய வேளையில டெல்டாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் வடகடலோரமும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கி 30ஆம் தேதி மதியம் மாலையில அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை தொடக்கிவிடும். 30ஆம் தேதி இரவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் நீலகிரி வரைக்கும் 30ஆம் தேதி இரவு மழைப்பொழிவை கொடுக்கும். 30ஆம் தேதி கேரளாவிற்கும் 30ஆம் தேதி இரவு 31ஆம் தேதி அதிகாலை கேரளாவிற்கும் கர்நாடகாவின் தெற்கு பகுதிக்கும் கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டிற்கும் ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பிரதேசத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 31ஆம் தேதி தமிழ்நாடு தாண்டி ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவின் மேற்கு பகுதி, கர்நாடகா மற்றும் கோவா, மகாராஷ்டிரா வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அது அதாவது வட இந்திய நிலப்பகுதிகளில் உருவாகக்கூடிய மேற்கத்திய இடையூறு இடம்பெயர்ந்து நகர்த்தி அனுப்பக்கூடிய ஒரு காற்று சுழற்சிக்கு குளிரலையும் திசை மாறி இருக்கும். கிழக்கு காற்றும் அதை நோக்கி பயணிக்கும் என்பதனால குளிரலை என்பது வருகை தடைபடும். கிழக்கு காற்று வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணிக்கும் என்பதனால அளவான குளிரும் கிழக்கு காற்றும் கிடைத்து நல்ல ஒரு மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஏற்ற இறக்கத்துடன் லேசான மழை முதல் சற்று கனமழை வரை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு உண்டு. தென் மாவட்ட கடலோரத்திற்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்ல மழை பொழிவு தெரிகிறது. ஆனால் ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் பொழியாது, தொடர்ந்தும் பொழிந்து கொண்டே இருக்காது. அந்த 4 நாட்களில் இடையிடையே அவ்வப்பொழுது ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தண்ணீரை எதிர்நோக்கி இருப்பவர்கள் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழியும். நமக்கு பெய்யலாம், அருகில் பெய்யலாம், நமக்கு ஒதுக்கி அருகில் பெய்யலாம், அருகில் பெய்து நமக்கு ஒதுக்கலாம், அல்லது நமக்கு பெய்து அருகில் ஒதுக்கலாம் என்ற மனநிலையுடன் இருக்க வேண்டும். ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளில் இருக்கும். 3ஆம் தேதியும் குழப்பமான வானிலை இருக்கும். 3ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு முற்றிலுமாக விலகிவிடும். 29ஆம் தேதி தென் மாவட்டங்களில் தொடங்கும் மழை 28ஆம் தேதி இலங்கைக்கு, 29ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் தொடங்கி தென் மாவட்டங்களுக்கும் 29ஆம் தேதி இரவுக்குள் தொடங்கி 30ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு தொடங்கி ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி லேசான மிதமான மழையாகவும் ஆங்காங்கே கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையாக தென் மாவட்டங்களிலையும் பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆந்திர எல்லையோரம் அதையும் தாண்டி ஆந்திர பிரதேசம் என்று சொல்லிவிட்டால் உங்களுக்கும் இருக்கலாம். ஒதுக்கி ஒதுக்கித்தான். ஒரு சில இடங்களில் 30ஆம் தேதியே பொழியலாம், சில இடங்களில் 31ஆம் தேதி பொழியலாம், சில இடங்களில் 1ஆம் தேதி, சில இடங்களில் 2ஆம் தேதி ஒதுக்கி ஒதுக்கித்தான் இருக்கும். சில இடங்களில் 3 நாளும் இருக்கலாம். நாள் முழுவதும் பொழியாது. வெப்பம் உயர்ந்து அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் என்று ஒவ்வொரு ஊருக்கும் வெவ்வேறு மணி நேரங்களில் அவ்வப்பொழுது ஆங்காங்கே பொழியும் என்பது நினைவில் கொள்ள வேண்டும். இடியுடன் கூடிய மழையாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு இடியுடன் கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய மழைப்பொழிவு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். கண்டிப்பாக 28ஆம் தேதிக்குள் அறுவடைக்கு முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். 29ஆம் தேதியே குழப்ப தொடங்கிவிடும். 29 மதியத்திற்குள் நீங்கள் வைக்கோல் வரைக்கும் நீங்கள் பாதுகாத்திட வேண்டும். அதேபோல மக்காச்சோளமாக இருந்தாலும் மக்காச்சோள தட்டையையும், அது நிலக்கடலை அறுவடையாக இருந்தால் நிலக்கடலையோட கொடியையும், அதே போல வெங்காயமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மூடி பாதுகாத்திடுவதற்கு 29ஆம் தேதி மாலைக்கு பிறகு நீங்கள் தயாராகிவிட வேண்டும். அடுத்தபடியாக விதைப்பு. விதைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தானியங்களை தற்பொழுது விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தானியத்திற்கும் முளைப்பு நாட்கள், விளைப்புக்கு தேவையான நாட்கள் வேறுபடும். எள் என்றால் மிகவும் மெல்லிதாக இருக்கும். மழை பெய்தால் முளைப்பு திறனை பாதிக்கப்படைய செய்யும். அதே நேரத்தில் ஒதுக்கிவிட்டு போய்விட்டால் அவர்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு சில பேர் கேட்கிறார்கள், மழை பொழியுமா? பொழியும். இப்பொழுது ஈரம் இருக்கிறது, நான் உழுது இப்பொழுதே தெளித்து விடலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் அந்த மழை பொழிந்தால் பாதிக்கும், பொழியாமல் போனால் தெளிப்புக்கு ஏற்ற ஈரம் இல்லாமல் போய்விடும், அதுவும் அச்சமாக இருக்கிறது. உண்மைதான், அனைவருக்கும் அந்த மழைப்பொழிவு பரவலாக சீராக அதிகமாக இருக்காது. சிலருக்கு தூறிவிட்டு போய்விடலாம். ஆகவே ஏற்கனவே உங்கள் நிலத்தில் நல்ல ஒரு அறுவடை செய்துவிட்ட நிலத்தில் ஈரத்தன்மை இருந்தால் இப்பொழுதே உழுது விட்டு தெளிக்கலாம். ஆனால் அந்த மழைப்பொழிவு பொழியாமல் சில இடங்களை ஒதுக்கிவிட்டு போகவும் வாய்ப்பு இருக்கிறது, அல்லது தூறிவிட்டு போகவும் வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது போதுமான ஈரம் கிடைக்காமல் போகவும் சில இடங்களில் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சில இடங்களிலே சலிக்க பெய்துவிடும், தண்ணீர் தேங்க சில இடங்களிலே பெய்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது அங்கே பாதிப்படையும். ஆகவே அதற்கு என்ன செய்யலாம்? எள் என்றால் எள் தானியம் சிறிதளவாக இருந்தாலும் நஷ்டம் ஏற்பட்டு விட்டாலும் பரவாயில்லை என்று விதைக்கலாம், இல்லை என்றால் பொறுத்திருந்து விதைக்கலாம். அது உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். எல்லா தானியங்களுக்கும் அதே போல தான். ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதோட குணாதிசயத்தை பொறுத்த வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அவ்வப்பொழுது பொழியும், அருகருகே ஏற்ற இடத்தில் இருக்கும். சில இடங்களில் மிதமாக இருக்கும், சில இடங்களில் சற்று கனமாக இருக்கும், சில இடங்களில் லேசாக இருக்கும், சில இடங்கள் நனைக்கும் மழையாக இருக்கும், சில இடங்களில் தூறலாக இருக்கும். இப்படித்தான் அந்த 4 நாட்களை போக்கும். ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். உலர்த்துதலை முற்றிலுமாக பாதிப்படைய செய்யும் உலர்த்தும் பணி, அதாவது எல்லா உலர்த்தும் பணியுமே விதை நெல் வைத்திருப்பவர்கள் உலர்த்தும் பணியை பாதிப்படைய செய்யும். அப்பளம் மற்றும் அதாவது செங்கல் சூளை மற்றும் ஊதுபத்தி, பல்வேறு அதாவது கார் ஃபேக்டரியில் கயர் நார், தேங்காய் நார், இது எல்லாத்திற்குமே ஒரு இடையூறை கொடுக்கும் மழைப்பொழிவு. கேரளா வரை கிடைக்கும் என்பதனால் கேரளாவிற்குமே அந்த உலர்த்தும் பணிக்கு இடையூறு கொடுக்கும். அனைத்திற்குமே தேங்காய் வெட்டுறது, பல்வேறு பணிகள், கட்டிட பூச்சி வண்ணம் வெளிப்புற வண்ணம் தீட்டுதல், கட்டிட பணி, சாலை போடுதல், பொதுப்பணிகள் எல்லாவற்றிற்குமே அது இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவாக அந்த 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதி மழைப்பொழிவு இருக்கும். சரி, அதற்கு அடுத்து எப்போ 28ஆம் தேதிக்குள் முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும்தான் 28ஆம் தேதிக்குள் அறுவடை செய்யணும். 28ஆம் தேதியில முதிராத நெல் தானியங்களை அறுவடை செய்ய வேண்டாம். அந்த 4 நாட்கள் வானிலையை, மழை வானிலையை கொடுத்துவிட்டு பிறகு 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை இடைவெளி கொடுக்கிறது. அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்யலாம். மீண்டும் 8ஆம் தேதி மழை வாய்ப்பு தெரிகிறது. 8, 9, 10 தேதிகளில் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மட்டும் இருக்கிறது, வடகடலோரத்துக்கு தெரியவில்லை. ஆனால் 8, 9, 10 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து 11ஆம் தேதி ஒரு இடைவெளியை கொடுக்கலாம், அல்லது 12ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுத்து மீண்டும் ஒரு சுற்றின் மழைப்பொழிவு 13, 14 தெரிகிறது. ஆக 8ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழை வானிலை தெரிகிறது. ஆகவே அந்த மழைப்பொழிவும் தொடர்ந்து எல்லா இடங்களுக்கும் பெய்யாது. ஆகவே அந்த நேரத்தில் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் அறுவடைக்கு இடையூறு கொடுக்காத வானிலையாகத்தான் இருக்கும். ஆனால் டெல்டா தென் மாவட்டங்களுக்கு 8, 9, 10 மழை வாய்ப்பு தெரிகிறது. மீண்டும் இடைவெளி என்பது 13ஆம் தேதிக்கு மேல் இருக்கும். அந்த இடைவெளி என்பது 18ஆம் தேதி 20ஆம் தேதி வரை கொடுக்கலாம். மீண்டும் பிப்ரவரியில் மழை இருக்கு. இப்படி இடைவெளியும் இருக்கும், இடையூறும் இருக்கும். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும், மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்ய வேண்டும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும், விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற வேண்டும், புரிதல் வேண்டும், இணைந்தே இருக்க வேண்டும். நன்றி.